பழைய சோறு போதும். அறுவை சிகிச்சைக்கு குட்பை. அசத்தும் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனை. பழைய சோறை தினமும் காலையில் உண்டால் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது என்றும், அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கும் நோயாளிகளை அறுவை சிகிச்சை செய்யாமலே பழைய சோறு காப்பாற்றி வருவதாக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்காலிக நவீன உணவு வகைகளால் குடலுக்கு கிடைக்க வேண்டிய தாது, இரும்பு, நார் சத்து மட்டுமல்லாமல் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களும் கிடைக்காத காரணத்தால் குடல் சார்ந்த பிரச்சனைகள், மலச்சிக்கல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மன அழுத்தம் என்று பல்வேறு நோய்கள் நம்மை தேடி அழையா விருந்தாளியாக வந்து சேர்கின்றன. அரசு ஸ்டான்லி மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்காக வரும் நோயாளிகளைக் கொண்டு பழைய சோறு குறித்த ஆராய்ச்சி ஒன்றை நடத்தியுள்ளனர். அந்த ஆராய்ச்சியில் நாம் சாதாரணமாக நினைக்கும் பழைய சோறில் உடலுக்கு நன்மை பயக்கும் லாக்டோ பேசிலஸ், ஈஸ்ட், பைடோ பேக்டீரியல், ஸ்டெப்சோ, சேக்ரோமைசிஸ் ஆகிய நுண்ணுயிர்கள் இருப்பதைக் கண்டறிந்து உள்ளனர். நம் உணவில் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் இல்லாததினால்தான் பலவித குடல் சார்ந்த வயிற்றுப் பிரச்சினைகள் ஏற்படுகின்றன என்பதையும் கண்டறிந்துள்ளனர். பழைய சோறு மூலம் கிடைக்கப் பெறும் பாக்டீரியாக்கள் மூலம் பலரது குடல் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குடல் சார்ந்த நோய் மட்டுமல்லாமல் தற்கால மனிதர்களை ஆட்டிப்படைத்து வரும் நீரிழிவு நோய்க்கும் பழைய சோறு அருமருந்தாகச் செயல்படுவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பழைய சோறில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியாவால் இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவு அதிகரித்திருப்பதையும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த நிலையில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையின் இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை துறைக்கு அரசு இரண்டு புள்ளி ஏழு கோடி நிதி ஒதுக்கி பழைய சோறில் மேலும் நன்மை பயக்கும் பாக்டீரியாவை கண்டுபிடித்து ஆராய்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நவீன இயந்திரமும் வாங்கப்பட்டுள்ளது. எது எப்படியோ நவீன கால வாழ்க்கையில் மறக்கடிக்கப்பட்ட நன்மை பயக்கும் பழைய சோறை மீண்டும் நினைவு கொள்ள வைத்துள்ளது இந்த புதிய ஆராய்ச்சி முடிவு. தினமும் காலை உணவாக பழைய சோறு, பச்சை மிளகாய் மற்றும் வெங்காயத்தை உண்டு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு வழிகாண்போம். அரசு ஸ்டான்லி மருத்துவமனை, சென்னை.